தவெக கட்சியினுடைய தொண்டர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் மீண்டும் வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக பரப்புரையை வந்து தொடங்க இருக்கிறாரு அப்படின்ற செய்திகளானது வந்திருக்கு. அதுவும் சேலம்ல இருந்து டிசம்பர் நான்காம் தேதி சேலம்ல இருந்து அவருடைய வந்து பரப்புரையை வந்து தொடங்க போறாரு. ஸோ இந்த சந்திப்பு அப்படின்றது அரசியல் வட்டாரத்திலேயே அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக பார்க்கப்படுது. மிகவும் முக்கியமான நிகழ்வாகவும் வந்து பார்க்கப்படுது அவருடைய அரசியலை பொறுத்த வரைக்கும். அவருடைய கடந்த கால மக்கள் சந்திப்பு பரப்புரையினுடைய அந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் சில மாதங்களுக்கு முன்பு நாற்பத்தி இரண்டு நாட்கள் அப்படின்ற மாதிரி திட்டமிடப்பட்டிருந்தது. நாற்பத்தி இரண்டு நாட்கள்ல வார இறுதியில சனிக்கிழமை தோறும் மக்களை வந்து நேரடியாக போய் சந்திச்சுட்டு இருந்தாரு. அதுவும் ஒரே நாள்ல ரெண்டு மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி சந்திச்சுட்டு இருந்தாரு. அதெல்லாம் வந்து பெரிய அளவுல விமர்சன பொருளா மாறுச்சு. என்னடா இது சன் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் வந்து இவர் மக்களை சந்திப்பாரா அப்படின்ற மாதிரி பல பேசும் பொருளாக மாறுச்சு. ஆனா இப்போ அது எல்லாமே வந்து ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வார இறுதி அப்படின்றத மாத்தி வார நாட்கள்லேயே விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக வந்து அவருடைய திட்டங்களை வந்து பண் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் வார நாட்கள்லயே வந்து இரண்டு நாட்கள் வந்து மக்களை வந்து சந்திக்கிறாரு. அப்படி இரண்டு நாட்கள்ல ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டம் தான் அப்படின்ற மாதிரியும் வந்து திட்டமானது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இது அங்க கூடக்கூடிய மக்களினுடைய பாதுகாப்பு, அங்க கூட்ட நெரிசல் ஏற்படாம தவிர்ப்பதற்காகவே இந்த மாதிரி திட்டங்களை மாத்தி அமைச்சிருக்கிறாரு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இப்போ அவருடைய திட்டத்தின் அடிப்படையில இரண்டு நாட்களுக்கு இரண்டு மாவட்டங்கள் அப்படின்றது மக்களினுடைய பாதுகாப்பு, மக்களுக்கு கூட்ட நெரிசல் இல்லாம, மக்களும் எந்த தொந்தரவும் இல்லாம இவருடைய உரையையும் மக்களை இவர் சந்திக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸையும் கிரியேட் பண்றதுக்காகவே இந்த ஒரு திட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படின்றது விஜய் தரப்புல இருந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிக்னலாவும் இது பார்க்கப்படுது. சோ மக்களினுடைய பாதுகாப்பையும் மக்களினுடைய நலனையும் விஜய் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்றது மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற அடிப்படையிலையும் இந்த ஒரு திட்டமானது பார்க்கப்படுது. டிசம்பர் நாலு அவருடைய இந்த பரப்புரையை ஆரம்பிக்கிற வகையில தவெக கட்சியின் சார்பாக சேலம்ல வந்து அவங்களுடைய இந்த பரப்புரையை தொடங்குறதன் காரணமாக அனுமதிக்காக மனுக்களானது கொடுத்திருக்கிறாங்க. இது பாதுகாப்புக்காக காவல்துறையினர்கிட்ட முன்கூட்டியே வந்து அந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்வதற்காக இந்த மனுவை வந்து இப்ப கொடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. ஏன்னா கடந்த காலத்துல கரூர் சம்பவம் அப்படின்றது ஒரு பெரிய அளவு நாடு முழுவதும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தின ஒரு நிகழ்வாக இருக்கு. சோ அந்த மாதிரியான சம்பவம் வந்து வரலாற்றுல இருக்கு அப்படின்ற காரணத்தினால இப்போ அது அந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவும் தாவேகாவினுடைய கூட்டத்துல வந்து நடக்காம இருக்கணும் அப்படின்றப்போ இந்த மனுக்கள் இந்த மாதிரி முன்கூட்டியே வந்து பாதுகாப்பு ரீதியாக வந்து காவல்துறை கிட்ட இந்த அனுமதி கேட்கிறது அப்படின்றது கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு திட்டமிடல் மற்றும் பாதுகாப்பு பற்றிய ஒட்டுமொத்தமாக அந்த முறைகளையே மாற்றி அமைத்ததுக்கு பிறகுதான் இப்போ இந்த முறை மக்களை மீண்டும் சந்திப்பது அப்படின்ற மாதிரியான இந்த திட்டங்களானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல தவெக கட்சியினுடைய அரசியல் கட்டமைப்புக்கு இந்த ஒரு பரப்புரை, அடுத்ததா கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடக்க போக இருக்கக்கூடிய இந்த பரப்புரை அப்படின்றது அவங்களுடைய கட்டமைப்புக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதுவும் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்காக பல விஷயங்களை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அந்த வகையில தவெக கட்சியினுடைய தொண்டர்களுக்கு பயிற்சி முகாம்கள் அமைக்கிறதாக இருக்கட்டும், மருத்துவ முகாம்கள் அமைக்கிறாரு. அதே மாதிரி தொகுதிகள் வாரியாக பூத் கமிட்டி எல்லாம் வந்து அமைக்கிறதுக்கான செயல்களும் பண்ணிட்டு இருக்காங்க. மாவட்ட செயலாளர்களை நியம நியமிச்சிட்டு இருக்கிறாங்க. எஸ்ஐஆர் மாதிரியான திட்டங்களுக்கு தாவேகாவினுடைய சார்பாக பதினாறு பேர் கொண்ட குழுவை அமைச்சு மக்கள் கிட்ட நேரடியாகவே போய் சென்று அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கிளாரிஃபை பண்றதுக்கு தவெக தரப்புல இருந்தும் குழுக்கள் எல்லாம் அமைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ தவெக தலைவர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் செய்யணுமோ அதை செஞ்சு வந்துட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில மக்கள் சந்திப்பு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு அதுக்குமே ஒரு ப்ராப்பரான திட்டமிடல் மூலமாகத்தான் இந்த ஒரு சந்திப்பை வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதும் பார்க்கப்படுது. ஸோ மிகப்பெரிய ஒரு சம்பவத்திற்கு பிறகு மிகப்பெரிய மக்கள் மத்தியிலையும் சரி நாடு முழுவதும் பேசும் பொருளாக மாறின கரூர் சம்பவத்திற்கு பிறகு நடக்க இருக்கும் இந்த தாவேகாவினுடைய பரப்புரை பயணம் அப்படின்றது வெற்றிகரமாக அமையுமா? மக்கள் மத்தியில விஜய்க்கு ஆதரவு வருமா? இல்ல தாவேகாவினுடைய அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் வரக்கூடிய வாரங்கள்ல தான் தெரியும். டிசம்பர் நான்காம் தேதிக்கான பரப்புரை அனுமதியை பொறுத்த வரைக்கும் இப்பவே தவெக கட்சியினர் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ பாராட்டக்குரிய ஒரு விஷயமாக மாறி வருது. ஸோ சேலமை வந்து விஜய் அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. இதற்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எழுப்பப்படுது. ஏற்கனவே அவருடைய முந்தைய திட்டத்தின்படி சேலம்க்கு போக இருந்ததுதான் வந்து கரூருக்கு வந்து மாற்றி அமைக்கப்பட்டது. ஸோ மீண்டும் சேலம்ல இருந்தே விஜய் அவர்கள் தன்னுடைய பரப்புரையை வந்து தொடங்குறாரு அப்படின்ற மாதிரி தான் இது பார்க்கப்படுது. கரூர் மக்களை மீண்டும் விஜய் சந்திப்பாரா, இல்ல அங்க போகவா போவாரா போக மாட்டாரா அப்படின்ற கேள்விகளும் இருந்து வருது. சேலம் பரப்புரையை பற்றி விஜய் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த திட்டமிடலா இருக்கட்டும், அனுமதி கோரிய விஷயங்களா இருக்கட்டும், அடுத்ததாக விஜயினுடைய அரசியல் கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி உங்கள் பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. விஜயினுடைய பரப்புரை எப்படி அமைய போகுது அப்படின்றத எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.